விவசாயிகளுக்கு வணக்கம். Puthiyavivasayam YouTube channel வந்து உங்கள் கலைவாணன் அக்ரி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா அங்கலக்குறிச்சி பக்கத்தாட்டி இருக்கோம். கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் பக்கம் அங்கலக்குறிச்சி. இதில் வந்துட்டு அண்ணா வாழை வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்குது, வந்து பார்த்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இதில் வந்துட்டு செவ்வாழை செவ்வாழை பொறுத்தளவுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு ஏழு மாதம் வரைக்கும் ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் அண்ணா பண்ணியிருக்கக்கூடிய தப்பு என்ன, நம்ம திருத்திக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பொறுத்து பார்த்தீங்கன்னா, வாழை பொறுத்தளவுக்கு மூணு மாதத்துக்கு உள்ளேயே நம்ம ஓட்டிடணும். மூணு மாதத்துக்கு மேலே ஆகும்போது நம்ம ஓட்டுறதோ இல்லை வண்டி விட்டு பட்டம் கட்டுறதோ, நாலாவது மாதமோ அஞ்சாவது மாதமோ பட்டம் கட்டினீங்கன்னா வாழையோட வளர்ச்சி குறையும். எதனால் குறையும்னா, நம்ம வேறு பகுதி நுண்ணு, அதாவது சல்லி வேர் தொகுப்பு முழுக்கவும் நமக்கு ஓட்டும் போது அந்த இதில் அடி வாங்கிரும். அப்படி அடி வாங்கிச்சு அது அதுக்கப்புறம் வந்துட்டு வேர் டெவலப் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது நாள் வரைக்கும் ஆகும். அந்த நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் வரைக்குமே வந்துட்டு அதோட வளர்ச்சி பொறுத்தளவுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதனால் என்ன ஒரு இன்னொரு பிரச்சனை என்ன வரும்னு பார்த்துட்டிங்கன்னா, வேர் அழுகல் பிரச்சனையானது ரொம்பவே வரும். ஃபங்கல் அஃபெக்ட் ஆகி வேர் அழுகல் பிரச்சனை வரும். இதனால நம்ம என்ன சஜஷன் பண்ணுறோன்னா, வாழை விவசாயிகள் பொறுத்தளவுக்கு மூணு மாதத்துக்குள்ளவே நமக்கு ஓட்டுறது, வண்டி விட்டு பட்டம் கட்டுறது எல்லா வேலையும் முடிச்சுக்குங்க. மூணு மாதத்துக்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியே உங்களுக்கு அதிகமாயிருச்சு, களை அதிகமாயிருச்சுனாலும் மேலாப்பில் களைக்கொல்லியோ மற்றது ஏதாவதோ பயன்படுத்தி களை எடுத்து இது பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு மூணு மாதத்துக்கு மேலே யாரும் ஓட்ட வேண்டாம். இது போல் மேலும் பல தகவல்களுக்கு Puthiyavivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.